வணக்கம், வாங்க welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் உருளைக்கிழங்கு வறுவல், மசாலா வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே பருப்பில் பருப்போட இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இப்படி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து இந்த மாதிரி கட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வேக வைக்கணும். ஒரு விசிலில் தான் இந்த மாதிரி இருக்கும். அதிகமாக விட்டுட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும், கிழங்கு குழஞ்சிரும். அதனால் சாம்பார் வைக்கும்போது பருப்பு போடும்போது இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி போட்டுட்டு அதை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா இதுதான் கரையாமல் நல்லாயிருக்கும். அந்த கிழங்கு தனித்தனியாக டேஸ்ட்டாக இருக்கும், மசாலாவோடு மிக்ஸ் பண்ணி நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னா, நம்ம இப்போ மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அந்த தூள் இதோட நான் மசாலா கலந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மிளகாத்தூள் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ போடுறேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு, இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடி பொடியாக நறுக்குன சாம்பார் வெங்காயமும் சின்ன வெங்காயம், சா பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சாறு சாம்பார் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் வதங்குறப்ப தான் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும், கிழங்கோட ஃப்ரை வந்து நல்லாயிருக்கும். இது புளி சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கூடயும் இது மேட்ச் ஆகும். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சிடுறேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கட்டும். இதை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த கிழங்கு மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறேன். இப்படியே இருக்கட்டும். இதை வந்து இதை கடுகு போட்டுக்கலாம். தேவையான அளவு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கோங்க. இதில் ஒரு பாதி பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை இது பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் போடலாம். ரெண்டு வெங்காயத்தையுமே போட்டுடலாம். இது நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கணும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் இதை வதக்கிட்டு அப்புறம் மசாலா கலக்கிறத காட்டுறேன். இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இதுக்கு தேவையான உப்பே போட்டுடலாம். நான் கிழங்குல உப்பு போட்டு அவிக்கலை, அதனால் கரெக்டான உப்பே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி, இதுக்கு ஒரு பல்லு பூண்டை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வாய்வு, உருளைக்கிழங்கு வாய்வுங்கிறதுனால போட்டுக்கலாம்.
இந்த இது இதை காட்டணும், இது வதங்கிட்டே இருக்கட்டும். இதில் இதை உப்பு போட்டாச்சு, தேவையான உப்பு போட்டாச்சு. ஓகே, இதில் இந்த மிளகாத்தூள், நான் இந்த நான் சொன்னல வறுவலுக்கான மிளகாத்தூள் இதுலேயே எல்லாமே ஆட் ஆகிருக்கு. நான் இந்த தூளை நான் உங்களுக்கு இது போடுறேன், வீடியோ போடுறேன், அப்போ பாருங்கள். இது மல்லி கிடையாது, வெறும் மிளகாத்தூள், உப்பு. இப்போ இதை வந்து கொஞ்சோண்டு தண்ணி, ரொம்ப அதிகம் கிடையாது, லைட்டாக இந்த மசாலா வந்து அதில் பிளெண்ட் ஆகணும், அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி அதில் உப்பு போட்டிருக்கோம். உப்பு உப்பு போட்டெல்லாம் அவிக்காதீங்க, ஏன்னா உப்பு வந்து நம்ம கொஞ்சம் சாப்பாட்டில் அதிகமாக உப்பு எடுத்துக்கூடாது. அதனால் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ஏன்னா அதுலேயும் உப்பு ஏறிடும், அப்புறம் நீங்கள் இதுலேயும் உப்பு ஏறிடுச்சுன்னா ரொம்ப கைக்கும் உப்பு. அதனால் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும் மிளகாத்தூள். நீ இல்லை இல்லைன்னா தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம சோம்பு எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். போட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சமாக லைட்டாக, ஏன்னா ஆல்ரெடி வெந்துருச்சு, கிழங்கு வெந்துருச்சு. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இப்படி போடணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, தனியாக இதாகிடும். லைட்டாக. இப்போ நீங்கள் உப்பு பத்தலைன்னா கூட பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதிலே தான் வேகணும். அது தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தான் தண்ணி தெளிக்கணும். அப்போ தான் இது வந்து அந்த மசாலாலாம் அது கூட பிளெண்ட் ஆகி வரும். அவ்வளோதான். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கலாம், எண்ணெய் அடியில் ஒட்டாமல் வரும். இது நல்லா ரோ ரோஸ்ட் ஆகணும். அது நல்லா ஒரு மாதிரி செவந்து வரணும். அந்த கிழங்கு வந்தப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், புளி சாதம், சா சாம்பார் சாதம், அது கூடயெல்லாம் நல்லா மேட்சாக இருக்கும். லெமன் சாதம், இந்த சின்ன வெங்காயத்தோட வாசனை நல்லாயிருக்கும். ஒரு ஸ்வீட்டாக இருக்கும், காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும்.
நல்லா வெந்துட்டுருக்கு, வெந்துருச்சு. எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா அடி பிடிக்காமல் வரும். இந்த சாதம் வந்து இந்த வறுவல் வந்து உருளைக்கிழங்கு வறுவல், இது வந்து மசாலா வறுவல். லெமன் சாதத்துக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும். புளி சாதம் லெமன் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்கேயாவது வெளியில் ட்ராவல் போகிறீங்க அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையும் இந்த லெமன் ரைஸும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா மேட்சாக இருக்கும். லெமன் ரைஸ் சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க இந்த சைட் டிஷ்ஷோட. இது வந்து தக்காளி சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கூடயும் செட் ஆகும். ரச சாதத்துக்கு கூட நல்லா மேட்ச் ஆகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு புதுவிதமான டிஷ்ஷஸ். நான் வந்து எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா வெளியில் எதுவும் வாங்குறதில்ல. நான் என்னுடைய சமையல் எல்லாமே வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நாங்கள் இந்த சமையல் டேஸ்ட்டாக செய்கிறோம், ஆரோக்கியமாக செய்கிறோம். எதுவுமே வந்து வெளியில் மசாலாலாம் வாங்குறது கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான், கிச்சனில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நான் செய்கிறேன். ஆரோக்கியமான சமையல் என்னுடைய சமையல். இதை வந்து நீங்கள் பார்த்து அதே மாதிரி செஞ்சு உங்கள் ஃபேமிலியும் நல்லா பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்.